அந்த வீதியிலே பெரிய வீடு கிருஷ்ண மந்திரத்தினுடைய வீடுதான். பெரிய திண்ணைகளும் ரேலியும் இருக்குது. அந்த வீட்டு பெரியவருக்கு ஒரு பேத்தி பிறக்கிறா. அவ பேரு ராணி. பேருக்கு ஏத்த மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ராணி தான். கொஞ்ச நாள்ல அவ தவழ ஆரம்பிச்சுட்டா. தவழ ஆரம்பிச்ச பிறகு வாசல்ல இறங்கிட்டா. இத பார்த்த தாத்தா வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்க கிட்ட கோபப்படுறாரு. அதுக்கப்புறமா முன் வாசல்ல கம்பி வச்சு கட்டினாரு. கொஞ்ச நாள் போச்சு. ராணிக்கு நான்கு வயசு ஆகிடுச்சு. அவளுக்கு ஒரு தங்கச்சியும் பிறக்குறா. ராணிக்கு பொம்மைங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். புதுசா ஒரு பொம்மை வாங்கினா அந்த பொம்மை உடையிற வர வச்சு விளையாடுவா. அப்படியே அந்த பொம்மை உடஞ்சிடுச்சுனாலும் உடனே அவங்க தாத்தா வேற புது பொம்மை வாங்கி கொடுத்துடுவாரு. ராணி உடஞ்ச பொம்மை எல்லாத்தையும் ஒரு மரப்பட்டியில சேர்த்து வைப்பா. ஒரு நாள் அந்த மரப்பெட்டியில உள்ள பொம்மைகளை எல்லாம் திண்ண மேல கொட்டுறா. அந்த நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியில ஒரு பொண்ணு தலைமுடிய வாராம சட்டை போடாம
ஹாய், எவ்வளவு பொம்மைங்க
அப்படின்னு சொல்றா. உங்க வீடு எங்க அப்படின்னு ராணி கேக்குறா. இதோ இதோ இங்கதான் அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்லுது. அந்த பொண்ணு கை காட்டின அந்த வீடு கோணி பைய கூரையா மாத்தி வச்சு அதுலதான் அந்த பொண்ணோட குடும்பம் வாழுது. ராணியும் அந்த பொண்ணுகிட்ட கேள்வியா கேக்குறா, உனக்கு யாரு ட்ரெஸ் வாங்கி தருவா? உன்கிட்ட எத்தனை ட்ரெஸ் இருக்குது? எத்தனை பொம்மைங்க இருக்குது? ஆனா இந்த கேள்வி எதுவுமே அந்த பொண்ணுடைய காதுல விழல. அந்த குழந்தை ராணி கையில உள்ள பொம்மையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. ராணி அவ கையில வச்சிருந்த பொம்மைக்கு சட்டை போட்டு விடுறா. இத பார்த்துட்டு இருந்த அந்த குழந்தைக்கும் பொம்மை வேணும், அந்த பொம்மைக்கு சட்டை போட்டு அலங்காரம் பண்ணி விடணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. அந்த நேரம் பார்க்க ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேக்குது.
அது என் தங்கச்சி பாப்பா. உங்க வீட்டுல பாப்பா இருக்குதா?
அப்படின்னு ராணி கேக்குறா.
எனக்கு ஒரு தம்பி பாப்பா இருக்கிறான்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பிக்கு மேல கால்களை எட்டி கம்பி வழியா பாக்குது. வீட்டுக்குள்ளால ஒரு அம்மா ஒரு குழந்தைய குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. உடனே அந்த பொண்ணுடைய அம்மா அந்த பொண்ணை கூப்பிடுறாங்க. சிவகாமி, ஏ சிவகாமி, எங்கடி போன? பாப்பாவை பாத்துக்கணும், எங்க போனா இவ? வாடி இங்க. சிவகாமியுடைய அம்மா கூப்பிடுறாங்க. அந்த கம்பிக்கு வெளிய சட்டை போடாம இருந்துச்சுல அந்த பாப்பாவுடைய பெயர் தான் சிவகாமி. இந்த சிவகாமியினுடைய அம்மா பெயர் வந்து ரங்கம்மா. அவங்க சித்தால் வேலை பாக்குறாங்க. முதல் குழந்தை சிவகாமி, ரெண்டாவது ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே உடம்புக்கு முடியாம தான் இருக்குது. அந்த குழந்தை அவ வயித்துல இருக்கும் போதே அவ புருஷன் இறந்துட்டான். அன்னையில இருந்து குடும்ப பாரத்தை ரங்கம்மா தான் சுமக்கிறா. பிறந்ததுல இருந்து குழந்தை நரம்பும் தோலுமா தான் இருக்குது. ஏன்னு தெரியல, ரெண்டு நாளா அந்த குழந்தைக்கு ரொம்ப காய்ச்சலாவே இருந்துச்சு. வேலைக்கு போகணுமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா ரங்கம்மா. குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லையே, சரி வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுனா.